இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜென்ரேஷனில் நம்ம எல்லோரும் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு ஹெல்த் இஷ்யூ என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ரத்த சோகை, அதாவது அனீமியா. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களும் சரி, நார்மல் பீப்புள் எல்லாருமே நம்ம வந்து இந்த ரத்த சோகையால் பாதிக்கப்படுறோம். ஸோ இந்த அனீமியா ஏற்பட நிறைய காரணம் இருக்குது. ஸோ நிறைய காரணம் இருந்தாலும் முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாடு, அதாவது அயன் டெஃபிஷியன்சி. ஸோ இந்த இரும்புச்சத்து குறைபாடுனால தான் நமக்கு இந்த ரத்த சோகை ஏற்படுது. நம்ம உடலில் எப்பயுமே புதிய சிவப்பணுக்கள் உருவாகிட்டே இருக்கும். ஸோ இந்த புதிய சிவப்பணுக்கள் உருவாகிறதுக்கு தேவையான சத்துக்கள் வந்து நம்மள்ட்ட பற்றாக்குறையாக இருப்பதால் தான் இந்த ரத்த சோகை ஏற்படுது. ஸோ இந்த ரத்தம் உருவாக தேவையான சத்துக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இரும்புச்சத்து, விட்டமின் சி, போலிக் அமிலம், பி டுவெல், புரதம். இந்த அஞ்சு சத்தும் சேர்ந்து தான் நமக்கு புதிய ரத்தம் உருவாகும். இதுதான் ரத்தம் உருவாகிறதுக்கு அடிப்படையான சத்துக்கள். ஸோ இந்த சத்துக்கள் அடங்கிய ஃபுட்டை நம்ம வந்து தேர்ந்தெடுத்து சாப்பிடும்போது நம்ம உடலில் வந்து புதிய ரத்தம் உருவாகும். ஸோ இதன் மூலமாக நமக்கு ரத்த அளவுகளும் சீராக இருக்கும், ரத்த சோகையும் குணமாகும், புதிய ரத்தமும் உருவாகும். ஸோ இந்த புதிய ரத்தம் உருவாகிறதுக்கு என்னென்ன சாப்பிடலாம், என்ன ஃபுட்டு எடுத்துக்கலாம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா கருப்பு திராட்சை. ஸோ இந்த கருப்பு திராட்சையில் இரும்புச்சத்து, பொட்டாசியம் இது ரொம்பவே அதிகமாக இருக்குது. நம்ம உடம்புல ஹீமோகுளோபின் அளவை வந்து அதிகரிக்கிறதுக்கு ஒரு கையளவு கருப்பு திராட்சையை இரவே வந்து நம்ம நீரில் வந்து என்னென்னா ஊற வச்சு மறுநாள் காலையில் திராட்சை நீர் ப்ளஸ் வந்து அந்த திராட்சையும் வந்து அரைச்சி குடிக்கலாம். அப்படி அரைச்சி குடிக்க பிடிக்காதவங்க அப்படியே வந்து சாப்பிட்லாம். ஸோ இதை வெறும் வயிற்றில் நம்ம காலையில் சாப்பிடும்போது ரத்தம் வந்து வேகமாக வந்து அதிகரிக்கும். ரெண்டாவது மாதுளம் பழம். மாதுளம் பழத்தில் மிக அதிகமாக இரும்பு சத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விட்டமின்ஸ், மினரல்ஸ் இது மாதிரி நிறைய சத்துக்கள் வந்து இதில் இருக்குது. மாதுளம் பழத்தை நம்ம ஜூஸாக எடுத்துக்காமல் நல்லா பழமாக எடுத்துக்கிட்டால் இன்னமும் நல்லது. அதுலேயுமே வந்து நாட்டுப்பழம் கிடச்சா ரொம்பவே நல்லது. அப்படியே விதையோடு சாப்பிட்லாம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க ஒரு நாளைக்கு ரெண்டு பழம் கூட நம்ம எடுத்துக்கலாம். இந்த நாட்டு பழம் கிடச்சா இன்னமும் நல்லது, சாப்பிடுங்க. அதுக்கடுத்து பீட்ரூட். காய்கறியில் பீட்ரூட்டில் வந்து ரொம்பவே இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இதை நம்ம மதிய உணவில் வந்து பொரியலாக எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து அரைச்சி ஜூஸாக கூட குடிக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து நான்வெஜ்ஜில் ஈரல். ஈரலில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இரும்பு சத்து இருக்குங்க. இந்த ஈரல் மட்டும் இல்லாமல் சுவரொட்டி, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க கண்டிப்பாக இந்த சுவரொட்டி சாப்பிட்டிங்கன்னா இம்மிடியேட்டாக ரத்தம் வந்து ஊறுங்க. ஏன்னா என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என்னென்னா இதில் இருக்குது. நானும் வந்து என்னென்னா இந்த மாதிரி சுவரொட்டி அதிகமாகவே சாப்பிட்டு நல்லாவே பூஸ்டப் ஆணுச்சு. இந்த ஈரலில் பார்த்திங்கன்னா இரும்பு சத்து, புரதம், பி டுவெல் இந்த மூணு சத்துமே அடங்கியிருக்கு. இந்த மூணு சத்தும் அடங்கிய ஒரே உணவு இந்த ஈரல் மட்டும்தாங்க.
இந்த ஈரலை தினமும் மதியம் வந்து தவறாமல் ஒரு ஐம்பது கிராம் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக உடனே வந்து ரத்தம் அதிகரிக்கும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க அடிக்கடி சாப்பிட்லாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கீரை வகைகள். கீரை வகைகளில் எல்லா கீரையுமே ரொம்ப ரொம்ப நல்லா சத்து அடங்கியது. இதில் முக்கியமாக வந்து முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில் வந்து ரொம்ப அதிகமாக வந்து என்னென்னா இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம டெய்லியும் ஒரு கைப்பிடி அளவு வந்து பொரியலாக செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை வந்து அதை சுடு தண்ணியில் போட்டு அந்த நீரை வடிகட்டி குடிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த முருங்கை காயை வந்து என்னென்னா வணக்கி சாப்பிடலாம். இதுவுமே ரத்தம் ஊறுறதுக்கு ரொம்ப பூஸ்டப் ஆகும். சிட்ரஸ் பழங்கள். சிட்ரஸ் பழங்களில் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை, ஆரஞ்சு, கமலா ஆரஞ்சு இது மாதிரி பழம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா இந்த சிட்ரஸ் பழங்களில் தான் விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்குது. இந்த விட்டமின் சி நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் இருக்க இரும்பு சத்தை உறிஞ்சுவதற்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி இரும்பு சத்து உணவை எடுக்கும்போது கண்டிப்பாக விட்டமின் சி இருக்கக்கூடிய இந்த பழங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தான் இரும்பு சத்து முழுமையாக நம்ம உடம்புக்கு கிடைக்கும். ஸோ இந்த இந்த ஃப்ரூட்ஸை வந்து நம்ம ஜூஸாக குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா பழமாக வந்து எடுத்துக்கலாம். மதிய உணவாக வந்து என்னென்னா இந்த மாதிரி ஜூஸ் போட்டு குடிக்கலாம். ஸோ இந்த விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காயும் நம்ம வந்து டெய்லியும் மார்னிங் ஒன்று எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை அரைச்சி ஜூஸாகவும் குடிக்கலாம். காயாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து பேரிச்சம். இந்த டேட்ஸை வந்து அதிகப்படியாக பொட்டாசியம், இரும்பு சத்து இது எல்லாமே இதில் வந்து ஏராளமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விட்டமின், மினரல் இது எல்லாமே இதில் இருக்குது. உடலுக்கு உடனே எனர்ஜி கொடுக்கக்கூடியது இந்த டேட்ஸு. அனிமியானால் யாரெல்லாம் ரொம்ப டயர்டாக சோர்வாக இருக்காங்களோ டெய்லியும் ஒவ்வொன்றும் இது சாப்பிட்டு வர சுறுசுறுப்பாக புத்துணர்ச்சியாக இருக்கும். இதை வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி டெய்லியும் நம்ம வந்து மார்னிங் ஒவ்வொன்று இல்லை நைட்டு வந்து எடுத்துக்கலாம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கும் நல்லது. அதுக்கப்புறம் அத்திப்பழம். அத்தியில் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இரும்பு சத்து இருக்குது. இதை வந்து தேனில் ஊற வச்சு சாப்பிட்லாம். ஏன்னா சில பேர் அப்படியே ட்ரையாக சாப்பிடும்போது பிடிக்காது. அதனால் தேனில் ஊற வச்சு டெய்லியும் வந்து என்னென்னா ஒரு ரெண்டு பழம் அந்த மாதிரி சாப்பிட்டா உடலில் உடனே நமக்கு ரத்தம் ஊறுறதற்கு உதவியாக இருக்கும். அதுக்கடுத்து முட்டை. முட்டையில் பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி முட்டை ரொம்ப நல்லது. ஏன்னு பார்த்திங்கன்னா நல்ல புரதம், கொழுப்பு இதெல்லாமே இதில் அடங்கியிருக்கு. மஞ்சள் கருவில் நல்லாவே ஃபோலிக் ஆசிட் வந்து இருக்குது. ஸோ உடலில் வந்து ரத்தம் ஊறுறதுக்கு ஒன்று இல்லை ரெண்டு எக்கு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லாவே வேகமாக ரத்தம் வந்து ஊறும். ஸோ நம்ம டெய்லியும் வந்து என்னென்னா வேக வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி ப்ளைனாக ஆம்லெட் போட்டு சாப்பிடலாம். அதுக்கப்புறம் வந்து காய்கறி சூப். இந்த காய்கறி சூப்பில் வந்து நிறைய விட்டமின், மினரல்ஸ் எல்லாமே இருக்குது. காய்கறினாவே நமக்கு ரொம்ப சத்தானதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ எல்லா காய்கறியும் போட்டு சூப் வச்சு குடித்தோம் அப்படின்னா எல்லா சத்துமே கிடைக்கும் நமக்கு. இந்த மாதிரி வெஜ்ஜு சூப் பிடிக்காதவங்க நான்வெஜ் சூப்பும் வந்து என்னென்னா குடிக்கலாங்க. நான்வெஜ் சூப்பில் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் சூப். நான்வெஜ் சாப்பிட்றவங்க இந்த மாதிரி சூப்பாக எடுத்துக்கலாம். இப்படி எடுக்கும்போது நல்லா மூட்டு, எலும்பு எல்லாத்துக்குமே நல்லா வலுவை கொடுக்கும், எலும்புகளை உறுதிப்படுத்தும். ஸோ புதிய ரத்தம் உருவாகிறதுக்கு எலும்பு வலிமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எலும்பு ஆரோக்கியமாக இருந்தால் தான் புதிய ரத்தம் உருவாகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ நான்வெஜ் சாப்பிட்றாங்க இந்த மாதிரி நான்வெஜ்ஜை வந்து சூப்பாக எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது.
இதெல்லாம் சாப்பிடக்கூடிய உணவுகள்னு பார்த்தோம். இப்போ புதிய ரத்தம் உருவாகிறதுக்கு தடையாக இருக்கிற உணவுகள், அதாவது தவிர்க்க வேண்டிய உணவுகள்னு பார்த்தீங்கன்னா காஃபி டீ குடிக்கக்கூடாது, ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ரசாயனம் எல்லாமே இரும்பு சத்தை உடலில் சேர விடாமல் தடையாக இருக்கும். ஸோ காஃபி டீயை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மதுபானம், போதைப் பொருள் இதெல்லாமே எடுக்கக்கூடாது. சாஃப்ட் ட்ரிங்க்ஸும் குடிக்கக்கூடாது. ஏன்னா இதில் இருக்கிறதும் நமக்கு அஃபெக்ட் பண்ணும். ஒரு சிலர் இது எல்லாமே நான் வந்து அவாய்ட் பண்ணுறேன், நல்லாவே இரும்பு சத்துக்கு தேவையான எல்லா ஃபுட்டும் நான் சாப்பிட்றேன், இருந்தாலுமே என் உடம்புல வந்து ரத்தமே ஊற மாட்டுது, அது ஏன் அப்படின்னு நிறைய பேருக்கு பேருக்கு டவுட்டாக இருக்கும். ஸோ இந்த ரத்தம் உருவாகிறதுக்கு தேவையான சத்துக்கள் அடங்கிய சாப்பாட்டை நம்ம சாப்பிட்டாலுமே வந்து நம்ம உடம்புல, அதாவது வயிற்றில் இருக்கிற கழிவுகள் கூட நமக்கு வந்து இதை வந்து சேர விடாமல் தடுக்கும். ஸோ இந்த கழிவுகளை அகற்றத்திற்கு நம்ம வந்து த்ரிஃபலா, அதாவது சித்தாவில் வந்து த்ரிஃபலான்னு ஒரு மெடிசன் இருக்குது. அதை நீங்கள் வந்து என்னென்னா தினமும் வந்து இரவில் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து சுடு தண்ணியில் வச்சு நீங்கள் குடிச்சிட்டு படுத்தீங்க அப்படின்னா காலையில் நல்லாவே வந்து மோஷன் போகுங்க. ஸோ வயிற்றுல இருக்க கழிவுகள் எல்லாமே வந்து கரைஞ்சிடும். இது வந்து என்னென்னா தாண்டிக்காய், நெல்லிக்காய், கடுக்காய் இது மூணும் சேர்ந்தது தான் இந்த திரிஃபலா. இதை வந்து நீங்கள் சித்தா டாக்டர் அந்த மாதிரி பக்கத்தில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கேட்டு நீங்கள் வந்து இதை வந்து ரெகுலராக நீங்கள் எடுத்துகிட்டு வ- வயிறும் நல்லாவே சுத்தமாகும். வயிறு சுத்தமாகும் போது நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவில் இருக்க சத்துக்கள் அனைத்தும் இரும்பு சத்து எல்லாமே நம்ம உடலுக்கு நல்லாவே கிடைக்குங்க. ஸோ நம்ம என்னென்ன சாப்பிடலாம் ரத்தம் உருவாகிறதுக்கு அப்படின்னு பார்த்தோம், எதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தோம். வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாமே நம்ம வந்து இதில் சொல்லியிருக்கோங்க. கண்டிப்பாக இந்த உணவெல்லாம் நீங்களும் சாப்பிட்டு நல்லாவே ரத்தத்தை வந்து அதிகரிங்க. ஏன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதே இந்த ரத்தம் தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை எப்பயுமே ஃபாலோ பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.